தானங்களில் சிறந்தது அன்னதானம். உணவு இறைவனின் வடிவம். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்றொரு சொல் உண்டு. இது Kathinasri Oorkalan சேனல். ஆதி காலங்களில் கோவில்களில் அன்னதானம் செய்வதை ராஜாக்கள் செய்து வந்தார்கள். அவர்கள் தானம் செய்வதை வலியுறுத்தினார்கள். பேசிக்கிட்டு இருக்கனா கீதாஸ்ரீ ஊர்காலன். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, சிறிய எறும்புகளுக்கு இனிப்பு, சர்க்கரை, அரிசி மாவு வழங்கும்போது 100 உயிர்களுக்கு தானம் செய்த பலன் கிடைக்கும். பறவைகளுக்கு நீர், தானியங்கள் கொடுக்கும்போது நமது வீட்டில் செல்வ வளம் கொழிக்கும். கால பைரவர் நாய்களுக்கு உணவு வழங்கும்போது அவைகள் நம் வீட்டை காக்கும் கலசமாக மாறுகின்றன. குளத்தில் வாழும் மீன்களுக்கு அரிசி மாவு, பொரி வழங்கும்போது பொருளாதார சிக்கல்கள் நீங்கும். ஏழைகளுக்கு உணவு தானம் செய்யும்போது அவர்கள் மனநிறைவோடு மகிழ்ச்சியாக நம்மை வாழ்த்துவார்கள். துணிகள் தியானம் பண்ணலாம். ராஜாக்கள் துணிகளை தியானம் செய்தார்கள். நம்மளால் முடிஞ்ச அளவு பண உதவி செய்யலாம். இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியோருக்கு தானம் கொடுக்கலாம். முடியாத ஏழை சிறுமிகளை, சிறுவர்களை பள்ளியில் சேர்த்து கல்வி தானம் செய்யலாம். மருத்துவ உதவி, மருத்துவ தானங்கள் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி செய்யணும். முயற்சி செய்யும் அளவு முடிந்ததை செய்யுங்கள். கொடுத்து உதவும் போது அவர்களுக்கு கொடுப்பவருக்கும் இன்பம், கொடுத்ததை பெறுபவர்களுக்கும் இன்பம். இது அன்னதானத்தில் மட்டுமே கிடைக்கும். இவ்வாறு செய்யும்போது நாமும் நமது குடும்பமும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். நம் குடும்பம் மேலும் மேலும் வளரும். அதனால் மக்களே, முடிந்ததை செய்யுங்கள், முடியும் வரை செய்யுங்கள்.